ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தீபாவளி பலகாரத்தில் ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரெடிமேட் அதிரச மாவு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த ஆச்சி அதிரச மாவுல எத்தனை அதிரசம் வருது, எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த மாதிரிலாம் நாங்கள் ரெடிமேடாக வாங்கினதே கிடையாது. எப்பவுமே கொஞ்சமாக அந்த பச்சரிசி ஊற போட்டு அப்படியே பாகு காய்ச்சி அப்படியே அதிரசம் தான் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி கடையில் வாங்கி நாங்கள் செஞ்சது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமாக இப்போ தான் வந்து வாங்கி செய்ய போகிறோம். எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. ஆனால் பார்க்கறதுக்கு என்னவோ நான் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டேன். கடையில் இருக்கிறதே சரி கொஞ்சமாக செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்து பார்த்தோன்னே இது கொஞ்சம் ஒரு 10 அதிரசம் வருமானே எனக்கு தெரியல. ஆனால் செஞ்சு தான் பார்க்கணும் எப்படி இருக்குன்ட்டு. ஃபர்ஸ்ட்டு மாவு எவ்வளோ இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம் அப்படின்றதுக்காக மாவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம். நாங்களும் கொட்டி பார்த்தா ஒரு கை ஒரு பால் சைஸ் தான் வரும் போல இருக்குது. உருட்டி எடுத்தா அந்த சைஸ் தான் இருந்தது. இதுக்கு இவ்வளோ எண்ணெய் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா மட்டும் போதும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு எண்ணெய்லாம் வந்து ஊற்றியாச்சு. ஃபஸ்ட்டு மாவு எடுத்து பார்க்குறப்ப கொஞ்சம் தள தளன்னு தான் இருந்தது. என்னடா இது இப்படி வருமா, உருண்டை உரிச்சு போட்டால் வருமா என்னன்னே தெரியல அப்படின்ற மாதிரி தான் எடுத்து போட்டோம். அதுக்கப்புறம் கவரில் கொஞ்சம் எண்ணெய் தடவி போட்டதுக்கு நல்லாவே வந்தது. அதிரசம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்தது டேஸ்ட். நாங்கள் கொஞ்சம் ஃபஸ்ட்டு எண்ணெயில் வந்து போட்டு பார்க்குறப்ப பிள்ளையாருக்குன்னு வந்து போட்டு எடுத்து வைக்கணும் இல்லையா, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து போட ஆரம்பித்தோம். கரெக்டாக தான் வந்தது. ஏன்னா கொஞ்சம் வளவளன்னு அப்படி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டுமே அந்த ஹார்டாக இருந்தாலே ஒரு அதிரசம் ஒரு மாதிரியாக இருக்கும். கொஞ்சம் வளவளன்னு இருக்கிறப்ப தான் அதிரசமும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்தது. எனக்கு அதிரசம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா செவந்திருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி சுட்ட உடனே சாப்பிடாம ஒரு 2 நாள் கழித்து ஊற வச்சு சாப்பிட்டா தான் இன்னுமே வந்து பொல பொலன்னு நல்லாயிருக்குன்றதுனால அப்படியே சுட சுட சாப்பிடலாம் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. நான் அதனால தான் கலருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டார்க்காக இருக்கட்டும், திக்காக அப்படின்ற மாதிரி தான் கலர் கொஞ்சம் எடுத்திருந்தேன். நான் இந்த சைஸ் தான் உருட்டி போட்டிருந்தேன். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 14 அதிரசம் தான் வந்திருந்தது. நான் ஒரு 20ஆச்சும் வரும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் 14 அதிரசம் தான் வந்திருக்கு. நிறைய பேருக்கு அதிரச மாவு அந்த பாகு பதம் இதெல்லாம் வந்து தெரியாது. இந்த அதிரச மாவு வாங்கி கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்குமே. கொஞ்சமாக அதிரசம் செய்யணும் அப்படின்னா அந்த பாக்கெட்டை வாங்கி செஞ்சு பார்க்கலாம். இந்த பாக்கெட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 80 ரூபாய்க்கு 14 அதிரசம் வந்திருந்தது.